என்னுடைய சகோதரனை வந்து சர்ச்சுக்காக கூப்பிடும் போது அவன் சொல்ற வார்த்தை அப்படிதான் சொல்லுவான், உனக்கு வேற வேலை இல்லை, உனக்கு வேற வேலை இல்லை. பக்கத்துல இருக்கிற ஃப்ரெண்டை சர்ச்சுக்கு கூப்பிடும் போது உனக்கு வேற வேலை இல்லை, அங்க போய் எவ்வளவு நேரம் உட்கார்ந்து இருக்கிறது, அங்க போய் அந்த கொட்டடிக்கிறத கேட்டுட்டு வரவா, உங்க சாமியார் பண்ற பிரசங்கத்தை கேட்டுட்டு வரவா, நான் எல்லாம் வரமாட்டேன், எனக்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அப்படி எனக்கெல்லாம் அவங்க எல்லாம் ஓடுவாங்க பாருங்களேன். எங்க ஊர்ல நிறைய மாம்பழம் மாங்காய் வந்து காய்ச்சி கிடக்கும். அப்ப ஞாயிற்றுக்கிழமையானா எல்லா பசங்களும் பாத்தீங்கன்னா அந்த மாந்தோப்பு தான் போவாங்க. அங்க யாரும் கேட்பார்ல, அது ஒரு பெரிய காடு. அதை எடுத்துட்டு போய் கல்லுல எரிஞ்சு இங்க இருந்தே பெரிய பாக்கெட் உப்பு வாங்கிட்டு போவாங்க. அவ்வளவுதான். அந்த உப்பு வச்சு அந்த மாங்காயை சாப்பிட்டு வந்து வந்து சொல்லுவான், எப்படி இருந்துச்சு தெரியுமா, அப்படி இருந்துச்சு தெரியுமா, நாங்க அவ்வளவுதான் அந்த மாங்காயை சாப்பிட்டுட்டு அந்த ஆத்துலயே குளிச்சோம், நான் தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் எடுத்தேன். வெறுப்பு ஏத்துறதுக்காக அப்படி சொல்லுவாங்க. அவங்களோட என் அண்ணன் சேர்ந்துருவான். போய் சேர்ந்து அவனும் சர்ச்சுக்கு வரமாட்டான். ஆனா அன்னைக்கு அவங்களுடைய பார்வைக்கு நான் கோமாளியா தெரிஞ்சேன், அவங்க பார்வைக்கு நான் வந்து பிழைக்க முடியாதவனா தெரிஞ்சேன். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவங்க எல்லாருடைய கண்ணுக்கு முன்னாடியும் கர்த்தர் என்னை ஆசீர்வதித்து, என்னை உயர்த்தி, என்னை மகிமைப்படுத்தி, என் சகோதரர்களுக்கு நடுவே கர்த்தர் எனக்கு ஒரு பெரிய கனத்தை கொடுத்திருக்கிறார். இந்த ஜெபத்திலே இருக்கிற உங்களுக்கும் கர்த்தர் தருவார். உங்களுக்கு வெளியே போகிறதுக்கு உரிமை உண்டு. நீங்கள் இப்பொழுது நண்பர்களோடு வெளியே போவதற்கு சகல உரிமை உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனா ஆண்டவரை தேடணும்ன்ற ஒரு உணர்வு உங்களுக்கு இருக்குல்ல, வாஞ்சையா தானே இந்த ஜெபத்துல வந்திருக்கிறீங்க. கர்த்தர் கைவிட மாட்டார். அவருடைய நாமத்திற்காய் காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தை மறந்து விடுவதற்கு தேவன் அநீதி உள்ள தேவன் அல்ல. ஓ ஹல்லேலூயா. நான் நம்புகிறேன், வெகு சீக்கிரத்திலே சகோதரர்களுக்கு முன்பாக கர்த்தர் ஒரு உயர்வை கர்த்தர் தருவார். உங்களுடைய இருதயம் சோர்ந்து போகவே வேண்டாம். ஆமென். யாரோ ஒருத்தர் சோர்ந்து போயிருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். எனக்கு என்னுடைய ஆவிக்குள்ள அப்படி ஒரு உணர்வு வருது. பாஸ்டர், என் அண்ணனை பாருங்க பாஸ்டர், இன்னைக்கு கை நிறைய சம்பாதிக்கிறான். என் குடும்பத்துல என்னுடைய சித்தப்பா பிள்ளைங்களை பாருங்க பாஸ்டர், கை நிறைய சம்பாதிக்கிறாங்க. அவங்க எல்லாம் எல்லாத்துலயும் கான்சன்ட்ரேட் பண்ணாங்க. நான் கர்த்தரையே நம்பி வாழ்ந்தேன், நான் அவருக்காகவே வாழ்ந்தேன். ஆனா என் வாழ்க்கை கேள்விக்குறி ஆயிருமோ, என் என்னுடைய நம்பிக்கை எல்லாம் போயிருமோ, என்னென்னமோ என் மனசுக்குள்ள ஓடுது. ஆனா கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் வாக்கு கொடுக்கிறார். உன் கரத்தை பிடித்து கர்த்தர் சொல்லுகிறார், மகனே உன் இருதயம் கலங்க வேண்டாம், மகளே உன் இருதயம் கலங்க வேண்டாம், நீ என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடினால் நான் உன்னை விடுவிப்பேன், அந்த கடனிலிருந்து விடுவிப்பேன், ஓ அந்த கட்டிலிருந்து நான் உன்னை விடுவிப்பேன், என் நாமத்தை நீ அறிந்தபடினால் நான் உன்னை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். ஹல்லேலூயா. கையை உயர்த்தி எல்லாரும் கேளுங்க, ஆண்டவரே எனக்கு வாஞ்சையை தாரும். சொல்லுங்க, வாஞ்சை எனக்கு தாருங்கப்பா. விருப்பத்தை வைக்கிறவர் நீர்தானே, ஆற்றலை எனக்குள்ள வைக்கிறவர் நீர்தானே. இப்பொழுது என்னுடைய பாஸ்டர் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் போது உங்களை தேடணும்ன்ற ஒரு வாஞ்சை வரணும், பைபிள் வாசிக்கணும்ன்ற ஒரு வாஞ்சை எனக்குள்ள வரணும். இப்பொழுது கர்த்தர் எனக்கு தரப்போகிறதற்காக ஸ்தோத்திரம்.